ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழி குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில் எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி. 2.5 வருஷம் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போற வரக்கூடிய சனி பெயர்ச்சி மார்ச் மாசம் 29ஆம் தேதி தாங்க ஆகிறார் சனி பகவான். அதாவது புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாவத்துல இருந்து 4ஆம் பாவத்து பெயர்ச்சியாகி மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்ப மார்ச் 23, மார்ச் 29ல இருந்து 2.5 வருஷம் அதாவது மீனராசில தான் இருப்பார். அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? கால புருஷனுக்கு 12வது வீட்டுக்கு சனி பகவான் போறார். அது நல்லதா கெட்டதா? இது 12 ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போகுது? ஃபர்ஸ்ட் உங்க சுய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. இப்ப சனி பகவான் பெயர்ச்சி பத்தி நம்ம பேசுறேன்னா சனி பகவான் ஜாதகத்துக்கு நல்லவரா கெட்டவரா? உங்க ஜாதகத்துக்கு 9 கிரகம் இருக்கும். அதுல சனி பகவான் எத்தனை எந்த இடத்துல இருக்கிறார், உங்க அமைப்புல நல்லவரா கெட்டவரா பார்த்துக்கிட்டு பலனுங்க ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு நிறைய பேர் நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, இதுலயுமே பாருங்க, மீன ராசிக்காரங்க பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் மீன ராசிக்கிட்ட இருக்கும். இதுலயுமே ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி மீன ராசி. அது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்துல இறங்கிட்டாங்கன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும், பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் மீனராசிகிட்ட அதிகமா இருக்கும். நிறைய பேர் பாருங்க, இந்த சயின்டிஸ்ட், மருத்துவம், ஒரு ஆராய்ச்சியாளர்கள், ஒரு போட்டியாளர்கள், அக்கௌண்ட்ஸு, கணக்கு வழக்கு, இந்த ஃபீல்டு எல்லாமே இந்த மீனராசியுடைய தொடர்புல இருப்பாங்க. ஒரு ஆசிரியர், ஒரு 10 பேருக்கு போதனை சொல்லக்கூடிய தகுதி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்க எல்லா விஷயத்திலையும் பாருங்க, இந்த கலைகளை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. எந்த ஒரு வேலையா இருந்தாலும் அந்த ரசிச்சு அந்த வேலையை பார்க்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். என்ன ஆளுக்கத்தாலும் தன்னை மாத்திக்கக்கூடிய குணம். இதுலையுமே ஒரு நீதியான குணமும் ஒரு நேர்மையான குணமும் இவங்கள்ட்ட ரொம்ப இருக்கும். இந்த பொய் சொல்ல மாட்டாங்க, பொய் பேச மாட்டாங்க. எல்லா ஒரு சிந்தனையாற்றலும் இந்த மீனராசிகிட்ட உண்டு.
அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இது எல்லாமே ஒரு தயவு செய்து ஒரு பொது பலனா எடுத்துக்கணும். உங்களுடைய விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனா கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். ஏன்னா சில பேர் இதை ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் சனி பகவான் இப்போ நீங்க மீனராசியா இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், லக்னம் வந்து ஒரே லக்னத்துல எல்லாரும் ஒரே நேரத்துல நம்ம பிறக்க முடியாது. நம்ம ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு நேரத்துல பிறந்திருப்போம். அந்த லக்ன புள்ளியிலிருந்து சனி பகவான் உங்களுக்கு எத்தனா வீட்டு அதிபதி, நல்லவரா கெட்டவரா, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் தயவு செய்து பலன் எடுக்கணும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் ஏன் நம்ம எல்லா வீடியோலையும் கொடுக்குறோம், இதுதான் காரணம். ஏன்னா ஒரு சில லக்னத்துக்கு சனி பகவான் யோகமான கிரகமா வரும், ஒரு சில பேருக்கு பலவீனமான கிரகம். ஏன்னா அவர் தான் உங்களுக்கு 11ஆம் வீட்டு அதிபதி, 12ஆம் வீட்டு அதிபதி. லாபம் வருமானம் எல்லாமே பெருங்கொண்ட பணத்துக்கெல்லாம் இவர் தான் காரகம் நம்ம எடுத்துக்கணும். அதனால சொல்றேன். அப்ப சனி பகவான் ஒரு சில பேர் மீனராசி இருந்தாலும் நிறைய நல்ல பலன் பார்த்தவங்க பல பேர் இருக்காங்க. இதே மீனராசியா இருந்தாலும் இந்த விரயசனி கெட்ட பலன் கொடுத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. விரயசனி ஒரு சில பேர் நல்லதை செஞ்சிருக்கு, ஒரு சில பேர் கெட்டதை செஞ்சு, அது என்ன சுப செலவா பண்ணிருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. இப்படிதான் எடுத்துக்கணும். ஏன்னா எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர படம் கிடையாதுங்க. சனி பகவானுக்கு மட்டும் தான் சனீஸ்வர பகவானுங்கிறது இருக்கு. நவ கிரகத்திலேயே ஒரு அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் மட்டும் தான், வேற எந்த கிரகமே கிடையாது. மெதுவா போவார், அதனாலதான் இவர் மந்தக்காரன்னு சொல்லுவாங்க. இவருக்கு பேர் நீதிமான். இவருடைய இன்னொரு நிறைய பேருக்கு ஆயுளுக்கு காரகர். ஃபர்ஸ்ட் லக்னாதிபதியை பார்க்கணும், அடுத்து ஆயுளுக்கு காரகர் சனி பகவானை பார்க்கணும். மெயினா இரும்பு தொழில் பண்ணுவாரா வேலை பார்ப்பானா சனி பகவானை பார்க்கணும். நம்முடைய கால் பகுதி ஸ்ட்ராங்கா ஸ்ட்ராங் இல்லைன்னா அந்த சனி பகவானை பார்க்கணும். பொதுமக்களுடைய தொடர்புக்கு இவர் தான் காரகர். அழுக்கு உடை போட்டு வேலை பார்க்குற எல்லாத்துக்கும் பாருங்க, இந்த ஜாதகத்துல பாருங்க, இந்த சனி பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருப்பார். மெக்கானிக்கல் ஃபீல்டு சனி பகவான் வேணும். பழைய இரும்பு வியாபாரம் எல்லாமே பண்ணக்கூடிய நம்மளாம் பாருங்க, ஒரு ஜாதக சனி பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருப்பாரு. அப்ப எல்லாத்தையும் பாருங்க, சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம். ஒரு பொருள் இயங்கணும்னா சனி பகவானுடைய தொடர்பு இருந்தாதான் இயங்கும். அப்ப ஜாதகத்துல சனி பகவான் நல்ல ஒரு பலமா இருக்கணும், இல்லாவிட்டால் அங்கே ஒரு சில தடையை கொடுத்துரும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடிலும் கொடுக்கக்கூடிய காரணம் தான். இப்ப பாருங்க, இந்த சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி இப்ப மார்ச் மாசம் 21ஆம் தேதி. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க விரயசனியை பார்த்தீங்க. இப்ப விரயசனி என்ன பண்ணியிருக்கும்? ஏன்னா ராகு இருந்து நிறைய விஷயத்தை ஏமாந்தீங்களா? மீனராசிக்கார கேட்டா சொல்லுவாங்களே, யார் ஜாதகம் ராகு சரியில்லையே, ஏமாற்றத்தை பார்த்தீங்களா பார்க்கலையா? பொருளாதாரத்திலையா வருமானத்திலையா, இல்ல ஒரு எதிர்பாராத ஒரு கண்டத்தை பார்த்தீங்களா? மருத்துவமனைக்கு போனீங்களா போகலையா? கண்டிப்பா இருந்திருக்கும். குடும்பத்துல ஒரு செலவுகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், திருமணத்துல ஒரு தடைகள் தாமதங்கள், பெருங்கொண்ட பணத்துல ஒரு சில தடைகள், இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம சொல்லிட்டேன். வீடு, இடத்துல, பூமியில ஒரு பிரச்சனைகள், திருமணம் பேசி கிட்ட போகும்போது நிக்கிறது, பண்றது, இல்ல நண்பர்கள் எதிரியா மாறுறது, நிறைய பேர் வேலை உத்தியோகத்தை தடையை பாக்குறது, படிப்பு கல்வியில் ஒரு மந்தமான தன்மையை பாக்குறது, நல்லா படிச்ச குழந்தை இப்ப படிக்கலைங்க, எனக்கு கமிஷன் வியாபாரம் பண்றேன், எதுவுமே சரியா அமையலை, எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் எனக்கு ஒரு சரியான ஒரு யோகத்தை என்னால பார்க்க முடியல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய பேர் மீன ராசிக்காரங்க. மீனத்துல பிறந்தவங்க அவ்வளவு ஒரு கம்ப்ளைண்ட் பார்த்தாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, நிறைய பேருக்கு எனக்கு நமக்கு அதிகமா ஜாதகம் கொடுத்தது மீன ராசி, அதனால சொல்றோம். இப்ப யார் ஜாதகம் சனி தசையோ சனி புத்தியோ வந்தா பாருங்க, டக்குன்னு ஜாதகம் நோட்டு எடுத்து பார்ப்பாங்க. நமக்கு ஏதாச்சும் யோகத்தை கொடுப்பாரா இல்ல பலவீனத்தை கொடுப்பாரா? ஏன்னா இவர் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பலனை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் மட்டும்தான். இவரை கண்டா யாரும் பயப்படாத ஆளே இருக்க மாட்டாங்க. இப்போ ஒரு பொருள் இயங்கணும்னா சனி பகவானுடைய தொடர்பு இருந்தா இயக்க முடியும், அவ்வளவுதான். சனி பகவான் நல்ல ஒரு முக்கியமான கிரகம். இப்ப பாருங்க, உங்களுக்கு ஜென்ம சனியா வர்றாரு. இப்ப 2.5 வருஷத்தை முடிச்சுட்டு அந்த 2.5 வருஷத்துல எவ்வளவு எவ்வளவு விஷயம், நல்ல விஷயம் கெட்ட விஷயம் கேட்டா மீனராசில சொல்லுவாங்க, ஆமாங்க இவ்வளவு நல்லது இருந்துச்சு, இவ்வளவு கெட்டது இருந்துச்சு, நிறைய விஷயத்த சொல்லுவாங்க. இப்ப ஜென்ம சனியா வரும்போது அது நல்லதா கெட்டதா பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நல்லதையும் கொடுக்கும், ஒரு சில பேருக்கு கெட்ட பலனையும் கொடுக்கும். நிறைய பேருக்கு சொல்லலாம். அந்த அமைப்புனா நிறைய பேர் இருக்கும். நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே பாருங்க நிறைய பேருக்கு சூப்பரா இருக்கும். இப்ப இந்த காலகட்டத்தில் திருமண பேச்சு பேசுங்க, நிறைய பேருக்கு திருமணங்கள் இப்ப கைக்கூடி வரலாம். சனியுடைய டைரக்டான பார்வை அங்க திருமண ஸ்தானத்தை பார்க்கறது. அப்ப தடைப்பட்ட திருமணம் நடக்கும். திருமணத்தில் உள்ள கோர்ட்டு கேஸு வழக்கு பிரச்சனை உங்க பக்கம் சாதகமா வரும், பயப்பட வேண்டாம். முதல் பலன் தான். படிப்பு கல்வி யாரெல்லாம் அரசாங்க வேலைக்கு நம்ம எழுதணும், எக்ஸாம் எழுதணும், ரிசல்ட் கிடைக்கணும். இப்ப நிறைய பேர் லக்னத்தோட சூரிய தொடர்பு இருந்தால் அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுங்க, நல்ல ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்கும். பொதுமக்கள் வேலையில நீங்க பார்க்கணும். சனி பகவான் பார்க்கறதுனால சொல்றேன். அடுத்து 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால படிப்பு கல்வியில பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி விட்டுருவார். ஏன்னா குரு வீட்டுல சனி இருக்காருங்க. சனி பகவான் குரு பகவான் 4ஆம் இடத்துல ஒழுக்கமான ஸ்தானத்தை கொடுங்க. மேல் படிப்பு, பட்ட படிப்பு, எந்த ஒரு படிப்பா இருந்தாலும் சரி அதிக மதிப்பெண் எடுக்கக்கூடிய நபர் யாருன்னா அந்த மீனராசியா இருப்பார். ஏன்னா ராகு விலகிடுறாரு, 12ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு, 6ஆம் இடத்துக்கு கேது போயிருது. அதனால இந்த வருஷத்துல பாருங்க இந்த 3 கிரக பயிற்சி வருது, சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. அப்ப இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது. அப்ப பாருங்க நிறைய உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனையுமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. இப்ப பாருங்க நிரந்தரமா நல்ல வேலை கிடைக்கும் பாருங்க, சூப்பர் வேலையா கிடைக்கும் பாருங்க. மீனராசியா இருக்கலாம். வேலையில பிரச்சனை இருந்துச்சு பாத்தீங்களா, உங்களுக்கு பின்னாடி வேலை பார்த்தாங்க ப்ரொமோஷன் போயிட்டா நம்மள போக முடியாது வருத்தப்படுறீங்க. அனைவருக்கும் வேலை உத்தியோகம் அந்த சனி பயிற்சியால கிடைக்கும். ஆனா வேலை மாறுவீங்க, கண்டிப்பா மாறும். வேலை மாற்றம் உண்டு, அதிகமா உண்டு. இல்ல நிறைய பேர் ப்ரமோஷன் வரலாம், இல்ல வேலை கிடைக்கலாம், வேலை இப்ப நிரந்தரமா கிடைக்கலாம், வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். கடன் பிரச்சனையை சமாளிக்கலாம். எங்கே போய் லோன் கடன் லோன் ஒன்னே சாங்ஷன் ஆகும். உடம்பு ஆரோக்கியம் ஃபர்ஸ்ட் இப்போ நல்லா இருக்கும், நீங்க பயப்படாதீங்க. 4ஆம் இடத்துல குரு போயிட்டா நல்லா உடம்பு ஆரோக்கியம், நல்லா ஒரு ஹெல்த்தா நல்லா இருப்பீங்க, பயப்பட வேண்டாம். உடம்பு கொஞ்சம் மருத்துவ செலவு இப்போ குறையும், அதான் ஃபர்ஸ்ட். லோன் கடன் எங்கே போய் கடன் கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, இப்ப பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை இருந்தால் அந்த வழக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து நல்லா சாதகமான அமைப்பு அதிகமா இருக்கு, பார்த்து.
இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குற தொழிலையும் உத்தியோகத்திலையும் பாருங்க. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்லாம் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து கரெக்டா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு இருக்குது. நம்ம சொல்றது தொழில சொல்றேன். பெரிய சனி போய் ஜென்ம சனி வந்தாலும் சனி பகவான் ஒரு சில பேர் டாப்பா கொடுத்துட்டு போயிடுவார் தெரியுங்களா? சனி பகவான் வந்து எல்லாரும் சொல்லிட்டு இல்லை, உங்க ஜாதகத்தை பொறுத்து தான் இங்க சொல்ல முடியும். இப்ப தொழில நிறைய பேர் டாப்பா வரக்கூடிய அமைப்பும் அதிகமா இருக்கும். இல்ல தொழில ஒரு சில பேருக்கு சரியில்லாத அமைப்பும், ஏன்னா அவர் 10ஆம் பார்வை சிறப்பு பார்வையா தொழில் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. குரு பகவானும் தொழிலை பார்க்கறாரு. அதனாலதான் நல்லா பண்ண சொல்றேன். குரு சனி யார் ஜாதகத்துல போய் யோகமா இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே தொழில் நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பரா கொடுப்பார். வருமான பொருளாதார குறை இருக்காது. கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை எல்லாமே ஒரு சாதகமா உங்க பக்கம் அனுகூலமா அமையும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் ஏதாச்சும் ஒரு விஷயம் இப்ப கிடைக்கும். ஏதாச்சும் காசு பணத்தை கொடுக்க அந்த காசு பணம் இப்ப உங்களுக்கு சாதகமா அமையும், கிடைக்கும். இப்ப ஒரு பணத்தை கொடுத்துட்டேன், அந்த ஏமாந்துட்டேன், அந்த பணம் கிடைக்குமா கிடைக்கும். ஆனா இப்ப தைரியமா கேளுங்க. சனிபான் வந்ததுனால பெருங்கொண்ட பணத்தை நிறைய பேருக்கு யோகமா இருந்தா கொடுத்துட்டு போயிடுவார். அதனால சொல்றேன், லாட்ரி யோகம் நிறைய பேர் எடுங்க. 12ஆம் இடத்துல ராகு, 6ஆம் இடத்துல கேது. அப்ப வெளிநாட்டுல உள்ளவங்கன்னா லாட்ரி யோகத்தை கண்டிப்பா ஜாதக பார்த்து தசாபதி முயற்சி பண்ணி பாருங்க. லாட்ரி யோகம் கண்டிப்பா அடிக்கும். கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். ஐடி ஃபீல்டு நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்கறது நல்லா இருக்கும். இரும்பு சார்ந்த துறை நல்லா இருக்கும். மெடிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும். மருத்துவ ஃபீல்டு எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். அது ஜாதகத்துல சனியும் குரு நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். இதான் நான் உங்களுடைய கேட்கக்கூடிய கேள்வி. இதுதான் உங்க ஜாதகத்துல ரெண்டுமே நல்லா இருந்தா இப்ப நல்லா இருக்கும் எல்லாமே. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு விளையாட்டு துறையா இருக்கட்டும், பெண்களுக்கு தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா, அவருடைய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த புரட்டாசில பிறந்தவங்க இதுலயே ஒரு பொறுமையான குணம் இருக்குங்க. ஒரு அமைதியான குணமோ, அனுசரிச்சு போற குணமோ, ஒரு தன்மையான குணமோ, ஒரு விட்டு கொடுத்து போற குணமோ ரொம்ப குடும்ப ரீதியில ரொம்ப நிறைய தடைகளை சந்திச்சுட்டாங்க. புரட்டாசில பிறந்தவங்க குடும்ப ரீதியா நிறைய தடைகளை சந்திச்சுட்டாங்க. இனிமேல் சந்திக்க மாட்டாங்க. ஏன்னா திடீர் பிரச்சனை, திரும்பி அம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரி நிறைய விஷயத்தை சந்திச்சாங்க. இனிமேல் சந்திக்க மாட்டாங்க. இனிமேல் வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், ஒரு வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், இது மாதிரி நிறைய விஷயத்த பண்ணலாம். ஆனா வீட்டுல ஒரு சுபகாரியம் கண்டிப்பா நடக்கும் இந்த புரட்டாசில பிறந்தவங்க. இப்போ வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், வெளில எல்லாம் ஏதாச்சும் ஒரு சுப செலவை நீங்க பண்ண பாருங்க. ஏன்னா இப்ப அதான் உங்களுக்கு நடக்க போகுது. படிப்புகள் எந்த ஒரு தடையும் இருக்காது, பெரிய அளவுக்கு போகலாம், அரசாங்க வேலை கிடைக்கலாம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம். திருமண வாழ்க்கையில தடை இருக்காது, குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கலாம். இதன் அமைப்பு சூப்பரா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்தரராஜ்யத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, உடல் ரீதியா மன ரீதியா ஒரு குழப்பம் அதிகமா பார்த்துருக்கீங்க, இனிமே இருக்காது. லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், தொழில் எல்லாமே சூப்பரா இருக்கு. படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உயர் பதவிக்கு போகக்கூடிய தகுதி வருது. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். அதாவது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு லாபம், வருமானம், இன்கம் சந்தோஷம் நல்லா ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பெருங்கொண்ட பணம் இப்ப வரக்கூடிய அமைப்பு, வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் நல்லா யோகம் வரும். மெயினா தொழில நல்ல ஒரு மாற்றம் வரும். படிப்புகள் நல்லா இருக்கும். கணவனுடைய ஒற்றுமை சூப்பரா இருக்கும்.
ஜாதக சனி குரு நல்லா இருந்துட்டால் சுபகளவு சுபகாரியம் எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தா ரேவதியில பிறந்தவங்க இதுலயுமே ஒரு புத்திசாலி குணம், நல்ல ஒரு திறமையான குணம், ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம், பேங்க்ல ஐடிஐ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், நிறைய விஷயம் அந்த அறிவு சார்ந்த ஒரு துறை எல்லாமே, தகவல் தொடர்பு, எழுத்துக்கணிதம் சார்ந்த துறை, செல்போன் சார்ந்த துறை எல்லாமே பார்ப்பீங்க. நீங்க இனிமேல் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்போ சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய தகுதியும், வெளிநாடு யோகமும், வெளியூர் யோகமும், கணவனுடைய ஒற்றுமையும், வீடு வாங்கக்கூடியவும், இடம் வாங்கக்கூடிய யோகமும், நிறைய பேருக்கு சுப செலவு கண்டிப்பா வருது. நீங்க எல்லாமே நீங்க பயணிங்க, உங்க பக்கம் வெற்றியா வரக்கூடிய இந்த மீனராசி வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பயிற்சி மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.